வணக்கம் நண்பர்களே! இன்று இந்திய பங்குச்சந்தை மீண்டும் ஆக்ஷன் காட்டியிருச்சு. Sensex, Nifty என்ன மாதிரி முடிஞ்சது? Auto, Metal sector எப்படி சூப்பர் ஹீரோ மாதிரி சந்தையை காப்பாத்தின? இன்னைக்கு எந்த பங்குகள் பறந்தது, எந்த பங்குகள் விழுந்தது?
Full details.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசில உங்களுக்கு ஒரு முக்கியமான சந்தை குறிப்பு இருக்கு. முதல்ல மார்க்கெட்க்கு போவோம். Nifty ஐம்பது இருபத்தி நான்காயிரத்து எழுநூற்று எழுபத்தி மூன்று புள்ளிகளுக்கு க்ளோஸ் ஆனது, சுமார் முப்பத்தி இரண்டு புள்ளிகள் மேலே. Sensex எண்பதாயிரத்து எழுநூற்று எண்பத்தேழு புள்ளிகளுக்கு க்ளோஸ் ஆனது, சுமார் எழுபத்தாறு புள்ளிகள் கிட்டத்தட்ட மேலே. அதாவது பெரிய கள் பிளாட் மாதிரி இருந்தாலும் உண்மையான ஃபயர் ஒர்க்ஸ் வந்தது Auto, மெட்டல்ல தான். இப்போ அடுத்த சாப்டர், சந்தையின் ஹீரோக்கள்.
Auto sector.
Nifty auto index மூன்று சதவீதம் மேலே பறந்தது. Tata Motors, Ashok Leyland, Bharat Forge, Motherson Sumi எல்லாம் களுக்கு பம்பர் ரிட்டர்ன் கொடுத்தாங்க. மெட்டல்ல கூட பெரும் rise. J S W Steel, Tata Steel, SAIL எல்லாம் மூன்று சதவீதம் வரை மேலே போச்சு. காரணம்?
Morgan Stanley upgrade plus G S T reforms.
நண்பர்களே, மெட்டல் மற்றும் Auto தான் இன்றைய சந்தையின் சூப்பர் ஹீரோஸ். அது மட்டுமா? உலக சந்தை சிக்னல்ஸ் கூட நமக்கு பிளஸ் தான். யுஎஸ் ஜாப்ஸ் டேட்டா ஆ வந்ததால் ஃபெடரல் ரிசர்வ் ரேட் கட் செய்யலாம் என்று சந்தையில் எதிர்பார்ப்பு. அதுவே களை ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இந்தியாவுக்கு ஃப்ரெண்ட்லி ஆக்குது. மேலும் இந்திய அரசாங்கம் கொடுத்த ஜிஎஸ்டி ரிலீஃப் ஆட்டோக்கு direct positive boost. Car sales, metal demand எல்லாம் உயரும் என்ற நம்பிக்கை அதிகரிச்சு. சரி, இப்போ இண்டிவிஜுவல்க்கு போவோம்.
Maruti Suzuki two point three seven percent.
Ashok Leyland, Eicher Motors கூட களை சிரிக்க வைத்தது. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று மூன்று சதவீதம் மேலே போனது, steady performance.
Positive.
Infosys பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ஒன்று சதவீதம் கீழே விழுந்தது, ஐடி செக்டருக்கு சற்று கவலை. NTPC கூட பூஜ்ஜியம் புள்ளி ஆறு இரண்டு சதவீதம் டவுன் ஆனது, அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணிச்சு. அதாவது இன்று கும் கும் நல்ல போட்டி இருந்தது. மொத்தத்தில் இன்று சந்தை சிறிய ஆ க்ளோஸ் ஆனாலும் உண்மையான எனர்ஜி Auto மெட்டல்ல தான். க்கு இதோ ஒரு clear message: G S T reforms குளோபல்னால க்கு இன்னும் ஸ்ட்ரென்த் இருக்குது. ஆனால் ஐடி மற்றும் பவர்களில் சற்று கவனம் தேவை. அப்படியே நண்பர்களே, இன்று இந்திய பங்குச்சந்தையின் முக்கியமான அப்டேட் இதுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே பண்ணுங்க. அடுத்த வில் இன்னும் ஹாட் மார்க்கெட் அப்டேட்ஸ் செக்டர் ஓடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை சந்தையில் நிதானமா சிந்திச்சு முதலீடு பண்ணுங்க. புஷ்.